இப்போ ஒரு ஹோமம் பண்ணால், இப்போ ஒரு சுப்பிரமணியர் ஹோமம் பண்ணால் ஒரு பிரதான கலசத்தில் சுப்பிரமணியர் ஆவானம் பண்ணுவோம். இல்லை ஒரு கணபதி ஹோமம் பண்ணால் கணபதியை ஆவானம் பண்ணுவோம். இல்லை ஒரு பெருமாளுக்குன்னா பெருமாளுக்கு, புருஷோத்த ஹோமம் பண்ணால் பெருமாள், லட்சுமின்னா மகாலட்சுமிக்கு ஆவானம் பண்ணுவோம். இப்போ இந்த திலகோமத்துக்கு எந்த தெய்வத்தை முன்னிறுத்தி இந்த ஹோமம் செய்யப்படுகிறது என்கின்ற சொன்னால் இரண்டு தெய்வங்கள். ஒன்று லட்சுமி நாராயணர், இன்னொன்று உமாமகேஸ்வரர். இந்த ரெண்டு தெய்வங்களை முன்னிறுத்தி செய்யப்படுகிறது. இந்த ரெண்டு தெய்வங்களுக்கு தான் கலசம், ரெண்டு கலசம் வைக்கப்படுகிறது. ஒரு கலசத்தில் லட்சுமி நாராயணர், இன்னொரு கலசத்தில் உமாமகேஸ்வரர். ஏன் என்று சொன்னால் இந்த ருத்ரன் தான் சரீரத்துக்கு அதிபதி. இந்த ஆத்மாவுக்கு அதிபதி யாருன்னா மகாவிஷ்ணு நாராயணன். எனவே நாராயணன் லட்சுமி நாராயணராக ஒரு கலசமும், இன்னொன்று ஈஸ்வரனால் உமாமகேஸ்வரராக ஒரு கலசம், இரண்டு கலசங்கள் வைக்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் யம தர்மராஜன், ஏன் என்று சொன்னால் இப்போ இந்த முன்னோர்களை இவ பூஜை பண்ணி ஹோமம் பண்ணி அனுப்புகிறோம். அப்போ அதை அந்த யம தர்மராஜன் இந்த அகால துர்மரணம் அடைஞ்ச ஆத்மாக்களை அக்செப்ட் பண்ணிக்கணும். பிதுர்லோகத்தில் அங்கே போ அங்கே போய் தான் அது மோட்சமும் மறுஜென்மமும் போக முடியும், எடுக்க முடியும். அப்போ அந்த பிதுர்லோகம் போகும்போது யம தர்மராஜன் இந்த ஆத்மாக்களை அக்செப்ட் பண்ணிக்கணும். அதனால் யம தர்மராஜனுக்கு கலசம் வைக்கக்கூடாது. யம யம தர்மராஜனுக்கு நம்ம சாஸ்திரங்களில் கலசங்கள் வைத்து பூஜை பண்ணக்கூடாது. இதற்கு நிறைய விளக்கம் ஏற்கனவே அடியன் வீடியோ கொடுத்துருக்கிறேன். அதனால் கலசம் வைக்காத ஒரு தேவதை யாருன்னு சொன்னால் அது யம தர்மராஜன் தான். அப்போ யம தர்மராஜனுக்கு வெள்ளியில் ஒரு பிரதிமை வைக்கணும். பிரதிமை வெள்ளியில் ஒரு உருவம், இப்போ கடந்த ஒரு பிரதிமைன்னு சொல்லுவோம், உருவம். அதே மாதிரி சனீஸ்வரருக்கு ஒரு பிரதிமை வைக்கணும். இது மட்டும் இல்லாமல் வந்து அந்த இறந்த முன்னோர்கள், அப்பாவளி முன்னோர்களுக்கு பிதர் பிதாமகி அப்படின்னு அப்பாவளி முன்னோர்களில் ஒரு தம்பதி இரண்டு பிரதிமையும் ஒரு ஆண் பெண் உருவமும், அம்மாவளி முன்னோர்களுக்காக மாத்தூர் வழின்னு சொல்லி அம்மாவளி முன்னோர்களுக்கு இரண்டு ஆண் பெண் பிரதிமையும், இது மட்டும் இல்லாமல் காருண்ய பித்திருக்கள் என்று சொல்லி நம்மை சார்ந்த அவர்கள் அகால துர்மரணம் அடைந்தால் அவர்களுக்கு என்று ஒரு ஆண் பெண் பிரதிமையும் வைக்க வேண்டும். இவ்வாறாக பிரதிமைகளை வைத்து ஒரு மண்டலத்தில் வைத்து கேசவாதி நாராயணன் மண்டலத்தில் வைத்து அதன் பிறகு இந்த ஹோமத்தை செய்விக்க வேண்டும். இந்த பூஜையை செய்வித்து சங்கல்பம் செய்வித்து ஹோமத்தை செய்வித்து இந்த பிர ஹோமத்தில் செய்யக்கூடிய எள்ளையும் நெல்லையும் அந்த பிரதிமை மேலே சேர்த்து அதன் பிறகு அந்த பிரதிமையை எடுத்துக்கொண்டு கடல் சமுத்திரத்திலே சேர்த்து இந்த அதன் பிறகு அந்த கலச தீர்த்தத்தினால் புண்ணிய கலசத்தை கடலிலே குளித்து விட்டு வந்து அந்த கலச தீர்த்தத்தினால் அவர்களும் ஸ்நானம் செய்ய வேண்டும். இதுதான் திலகோமத்தினுடைய முறை. அதனால் திலகோமத்திலே சே நாம் வழிபடக்கூடிய தெய்வங்கள், கலசம் வைக்கக்கூடிய தெய்வங்கள் லட்சுமி நாராயணர் மற்றும் உமாமகேஸ்வரர். அது மட்டுமல்லாமல் மற்ற யமதர்மராஜனுக்கும் சனீஸ்வரருக்கும் இரண்டு பிரதிமைகள் வைக்கப்படுகிறது. மற்றவற்றை அடுத்த வீடியோ பதிவிலே நாம் பார்க்கவிருக்கிறோம்.